இன்ட்ரின்சிக் ஃபேக்டர் தனியாக ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜில் போனோடனே இந்த பி டுவெல் பார்க்குறாரு.
பாக்குறாங்க. ம்.
பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய நட்பு, பெட்ஸின்னு சொல்லலாம், பெஸ்டி, பெஸ்டின்னு சொல்லலாம்.
ம். பெஸ்டி பெஸ்டி.
ஆமா ஆமா, ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா அந்த பொ- அந்த பி டுவெல்க்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாம, ஏன்னா ஏழு இல்லை எட்டு மீட்டர் இருக்கக்கூடிய சிறுகுடல்ல எவ்வளவு வந்து செக்ரீஷன்ஸ் அலைபாயல் நடக்குது, எவ்வளவு வந்து கிருமிகள்லாம் வந்து, ஏன்னா ஸ்மால் பவல்ல வந்து பாக்டீரியா வந்து நார்மலாகவே இருக்கும்.
ஆமா, இங்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
அந்த பாக்டீரியா எல்லாம் வந்து பி டுவெல்ல சாப்பிட்ரும்.
ம்.
அதனால வந்து பாக்டீரியல் ஓவர் குரோத் இருந்தாக்கா பி டுவெல் வந்து கம்மியாகும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவை பி டுவெல். ஆ வந்தியான்ட்டு அந்த பி டுவெல்ல கபலீகரம் பண்ணிடுவாங்க.
ஓ. ஓ!
ஸோ வில்லன்னு சொல்லலாமா? ஆ கோடி கோடிக்க ஆ- ஆமா, பட் ரியல் லைஃப்ல நாலஞ்சு வில்லன் தான் இருப்பாங்க இந்த ஜோடியை பிரிக்க.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா. இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ, ஹீரோயின்ஸ்னு வச்சுக்கலாம். இவங்கள வில்லன் வச்சுக்கலாம். ஆமா, ஆமா.
ஆனா அங்க வந்து கோடிக்கணக்கான வில்லன்ஸ் இருக்காங்க.
ஓ!
அவங்கள தாண்டி அந்த ஹீரோ வந்து பத்திரமா வந்து.